இப்போ அடுத்து யார் வர்றாங்க அப்படின்னா குமுதா செல்வமணி மேடம், நீங்க வாங்க. நீங்க கொடுக்குற பாயிண்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம திரும்ப வந்து திரும்பி யோசிப்போம், சரிங்களா? அவங்களுக்கு உங்களுடைய பலத்த கரகோஷங்களிடையே.
சங்கம் வளர்த்த தமிழுக்கும் என்னுள் தமிழை வளர்த்த சென்னை துறைமுக தமிழ்ச்சங்க மேடைக்கும் என் முதல் வணக்கம். தமிழ்ச்சங்க தலைவர் அவர்களுக்கும் நடுவர் ஐயா அவர்களுக்கும் இரு அணியினருக்கும் ஆன்றோர் சான்றோர் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். விழிக்கு பாதுகாப்பு இமை, உயிருக்கு பாதுகாப்பு உடல், கருவுக்கு பாதுகாப்பு கருவறை, பிள்ளைக்கு பாதுகாப்பு தந்தையின் தோள், ஆரோக்கியத்திற்கு பாதுகாப்பு சுத்தம், சொற்களுக்கு பாதுகாப்பு இலக்கணம், மொழிக்கு பாதுகாப்பு இலக்கியம், செய்யும் செயலுக்கு பாதுகாப்பு மனசாட்சி, மேடை பேச்சாளருக்கு பாதுகாப்பு உங்கள் கைத்தட்டல்.
சூப்பர் சூப்பர், தட்டலாமே. இது இதுக்கு மேல என்னங்க சொல்ல முடியும்? அணி
எதிரி நண்பர்கள் எல்லாமே சாரி எதிர் அணி நண்பர்கள் எல்லாருமே சுமைகளை இங்கே இறக்கி வைத்தார்கள். சார், பாதுகாப்புன்றது சுமை இல்லை சார், சுமை தாங்கி. முதல்ல பேசினவர் வந்து ரொம்ப அழகா பாதுகாப்பு வகைகளை சொன்னாரு. விக்கிபீடியாவுக்கு நன்றி நீங்க சொல்லிருக்கலாம், ஏன்னா அவ்வளவு விக்கிபீடியாவும் நான் படிச்சிருந்தேன்.
அங்க இருந்து சுட்டதானா அது? சரி சரி சரி,
ஆமா சார். அடுத்து வந்து நிறைய வேலை வேலை சுமை வேலை சுமைன்றாரு. ஒன்னாம் தேதி வரும் வருமானத்தை அவர் என்ன சொல்வாருன்னு எனக்கு தெரியல, சரிங்களா?
அதே சுமைன்னு சொல்லி திருப்பி கொடுத்துட்டு போயிடுங்க.
ஆமா ஆமா. அப்புறம் இந்த ஹெல்மெட் போட்டா பிரியாணி சார், தப்பி தவறி இதை எடிட் பண்ணிடுங்க சார், பப்ளிக்ல போட்டுறாதீங்க. அதுக்கு அடுத்து வந்து ஆனந்த் சார், சார் ஆர்டிஐக்கு ஒரு ஆர்டிஐ போட்டு நான் முடிவு பண்ணிட்டேன் சார். அது மாதிரி இருந்து அவரோட பேச்சு பாயிண்ட் வைஸ் நோட் பண்ணி வச்சிருக்கேன். ஆர்டிஐ அதுக்கு பதில் வரும் சார் அவருக்கு.
எங்களுக்கும் ஆர்டிஐ பத்தி தெரியும்ல.
ஆமா சார். ரெண்டாவது என்ன சார், ஏப்ரான் விளம்பரம் பண்றீங்களா நீங்க? ஏன் ஏப்ரான் போடல, ஏன் ஏப்ரான் போடல? எங்க அம்மா எங்க பாட்டிலாம் ஏப்ரான் போட்டது இல்லை சார், ஆனா பாதுகாப்பா சமைச்சாங்க. அதனால எங்களுக்கும் பாதுகாப்பா சமைக்க தெரியும், எங்களுக்கு அதுக்கு ஏப்ரான் எல்லாம் தேவையில்லை. முக்கியமான நபருக்கு இப்ப வர நானு சந்திரசேகர் சாருக்கு. அவர் ஒண்ணு கேட்டாரு, சீட் பெல்ட் போட்டதால் தான் அவர் காரில் வந்து சிக்கி கொண்டாருன்ட்டு. சார், இல்ல அவர் கிணத்துல விழுந்திருப்பாரு சீட்டு பெல்ட் போடாம இருந்திருந்தாருன்னா. நீங்க வந்து சொல்றீங்க அவரை பத்தி, சாலை பாதுகாப்பு வந்து மீறினாங்க, ஜான்சி ராணி வந்து ஹெல்மெட் போடாம வந்தாங்கன்ட்டு. நான் அதே கிளாஸ் நானும் போனேன். ஜான்சி ராணி பைக்ல வரல, கார்ல தான் வந்தாங்க. நீங்க என்ன பாத்தீங்கன்னு எனக்கு தெரியல. இல்ல இல்ல, அதே கல்யாணம் தான் எனக்கு தெரியும்.
ஸோ பாதுகாப்பு பத்தி சொல்லும்போது முக்கியமா பாதுகாப்பு அதிகாரி இவங்க கண்டிஷன்ஸ் எல்லாம் பார்த்து நம்ம ரொம்ப கொஞ்சம் கோவப்படுவோம். ஏன்னா என்ன எப்ப பார்த்தாலும் இப்படி இருங்க அப்படி இருங்கன்னு சொல்றாங்க, அது மாதிரிலாம் இல்லை. அவங்க வந்து நம்மளுடைய இந்த துறைமுக பாதுகாப்பு அதிகாரிகள் நான் சொல்ல வரேன், இவங்களோட கண்டிப்புக்கெல்லாம் முக்கிய காரணம் வந்து நமக்கான பாதுகாப்பு நிர்வாகத்தாக வேலை செய்யறாங்கன்னு கிடையாது. வரப்போற பிரச்சனைகள் இருந்து நம்மளை மீட்டெடுக்கிறதுக்காக நமக்கு ஆதரவா அவங்க சொல்ற விஷயம் தான் அதெல்லாமே. அதெல்லாம் அவங்களாம் வருமுன் காக்கும் அறிவாளி மாதிரி. அதாவது அவங்க அணைய சொல்ற பாதுகாப்பு விவகாரம் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கு, ஹெல்மெட் போடுறது கஷ்டம் அப்படின்னா உள்ள ஒரு காட்டன் ஸ்கார்ஃப் கட்டிக்கலாம். சந்திரசேகர் சார் சொன்னாரு, நான் வந்து இத்தனை வருஷம் வண்டி ஓட்டினேன் அப்படின்னா, நம்ம தலைவர் ரொம்ப வருஷம் வண்டி ஓட்டிட்டு தான் இருக்காரு, ஆனா இன்னும் அப்படியே தான் இருக்காரு. மேல இருக்க உங்களுடைய அணிவர் ஆனந்த் சார், காளிதாஸ் சார் எல்லாம் ரொம்ப வருஷம் வண்டி ஓட்டி நான் பார்த்திருக்கேன். அவங்ககிட்ட அந்த பிரச்சனை வரலையே, ஏன்னா அவங்களாம் பாதுகாப்பா உள்ள ஒரு காட்டன் ஸ்கார்ஃப் கட்டி தான் ஹெல்மெட் போடுறாங்க. நீங்க அந்த சோம்பேறித்தனத்தால செய்யாம இருக்கீங்க, அதான் காரணம்.
தெரிஞ்சுக்கோங்க சார், தெரிஞ்சுன்னா தெரிஞ்சுக்கோங்க எப்படி போடுறதுன்னு.
ஆஹ் அவர் சோம்பேறி தானே சார், அதுதான் சார். அவசர அவசரமா வந்து ஆபீஸ்ல வந்து அறக்க பறக்க தான் கை வைக்கணும். நிதானமா வாங்க, முன்கூட்டி எழுந்துக்குங்க. ஏன் சோம்பேறியா இருக்கீங்க? உங்களுக்கு காரணம் பாதுகாப்பு இல்ல, சோம்பேறித்தனம், வேற ஒன்றும் இல்ல. அதனாலதான் உங்களுக்கு சுமையா தெரியுது எல்லாமே உங்களுக்கு.
சோ அப்ப நீங்க சொல்றது சோம்பேறிகள்னா சுமை, யாரெல்லாம் சுமைன்னு சொல்லிடாதீங்க இனிமேல, அப்புறம் சோம்பேறின்றாங்க.
சோ பாதுகாப்பு பத்தி சொல்லும் போது நான் நிறைய விஷயம் வந்து ரொம்ப பாதுகாப்பு மீறி செய்யும் போது ஆபத்துல முடியுது.
இல்லைன்னு சொல்ல மாட்டோம்.
உதாரணத்துக்கு ஒரு குட்டி கதை சொல்றேன். இந்த ஆப்போசிட் குரங்குன்னு ஒரு கதை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதுல பாத்தீங்கன்னா ஒரு மரத்துக்கு நடுவுல வந்து ஆப்பு வைப்பாங்க தெரியுங்களா? நம்ம எங்க அணித்துல முடிக்கும் போது அழகா ஆப்புன்னு சொல்லிட்டு முடிச்சார். அந்த ஆப்பு அப்பதான் ஞாபகம் வந்து எனக்கு. இந்த குரங்கு வந்து சும்மா இல்லாம என்ன பண்ணும், வச்சிருக்க ஆப்பு அசைச்சு அதுக்குள்ள சிக்கி அது வந்து ஆஹ் காயப்பட்டுடும். அது மாதிரி நம்ம வந்து பாதுகாப்புக்காக வைக்கப்படுற விஷயங்களை தேவையில்லாம நம்ம டச் பண்றதால நம்மளுடைய எவ்வளவு ஆபத்துல முடியுதுன்றதுலாம் நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். அதனால பாதுகாப்புக்காக ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்கன்னா அது நம்ம வந்து சரியான முறையில எடுத்துக்கணும். ரொம்ப சீரியஸா சொல்ற மாதிரி இருக்கிறதால ஒரு சின்னதா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல் ஒரு டிப்ஸ் சொல்றேன், முக்கியமா ஜென்ஸுக்கு. இப்ப ஒரு ஞாயிற்றுக்கிழமை நாள் காலையில நீங்க என்ன எதிர்பார்ப்பீங்க? வீட்டம்மா வந்து வழக்கமா வேலை நாள், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நாள் நல்லதா ஒரு சமையல், ஒரு பூரி கிழங்கோ இல்ல நல்லா சுட சுட ஏதோ இடியாப்பமோ செஞ்சுருவோம் எதிர்பார்ப்பீங்க. ஆனா தட்டுல வந்து விழும் பாருங்க உப்புமா. அப்ப நீங்க என்ன சொல்லணும்? அம்மா சுவையா இருக்குன்னு சொல்லணும். அப்போது அப்பதான் பாதுகாப்பு சுவையானது. இப்ப டைட்டில் கொஞ்சம் அர்த்தம் வந்துருச்சுங்களா? ஏன்னா நீங்களா யோசிப்பீங்க பாதுகாப்பு சுவையான டைட்டிலுக்கு ஏதாவது அர்த்தம் வரணுமே சொல்லிட்டு ஸோ டச் பண்ணிட்டாங்க கொண்டு வந்து, சரிங்களா? ஸோ எல்லாத்துக்கும் முக்கியமா பாத்தீங்கன்னா நம்மளோட டிராபிக் சிக்னல் இருக்கு பாருங்க. அதுல வந்து மூணு விளக்குகள் நீங்க பார்க்கலாம். ஆஹ் நில், கவனி, செல்ன்னு சொல்லிட்டு. நில்லுன்ற விளக்கு வந்து கொஞ்ச நேரம் அந்த சிகப்பு விளக்கு வந்து சில நிமிடங்கள் கூட எரியும், ஒரு நிமிடம் ஒன்றரை நிமிடம் எரியும். அதே மாதிரி கவனி, அதுக்கப்புறம் செல்லுன்றதும் ஒரு ஒன்றரை நிமிடம் எரியும். ஆனா அந்த கவனின்ற விளக்கு வந்து ஒரு அஞ்சுல இருந்து பத்து செகண்டுக்குள்ள வந்து எரிஞ்சு அணைஞ்சிரும் அந்த மஞ்சள் விளக்கு. அந்த கவனின்ற நொடி தாங்க பாதுகாப்புக்கான நொடி. அந்த நொடி நம்ம ஜாக்கிரதையா அந்த விஷயத்தை கடந்துட்டோம்னா, ஒன்ன கவனிச்சிட்டோம்னா நமக்கு என்னைக்குமே ஆபத்து கிடையாது. பாதுகாப்பு மிக மிக சுவையானது, சுகமானது. அதை நம்ம பின்பற்ற வேண்டிய முறையில தான் இருக்கு. ஐயா அவங்களாம் சொன்னாங்க, ராணுவ வீரர்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, கடினப்படுறாங்கன்ட்டு. காலுக்கு நம்ம வந்து ரொம்ப ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிக்கும் போது தான் அது கடினமானது. ஒரு தடவை நம்ம பின்பற்றிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது நமக்கே வந்து நம்ம பழகிடும். ஒரு எந்த ஒரு கடினமான விஷயமும் நம்ம பழகிடும். அதை வந்து அது மாதிரிதான் அவங்க எல்லாம் வந்து நாட்டுக்காக சேவை செய்வதே தங்கள் குறிக்கோளாக கொண்டிருக்கும் போது நிச்சயமா அவங்களுக்கு நீங்க சொன்ன அந்த கோவிட் பீரியட்ல வந்து இந்த முகக்கவசம் சொன்னீங்க இல்லைங்களா, யோசிச்சு பாருங்க. அந்த முகக்கவசம் இல்லைன்னா நம்ம நிரந்தரமா ஒரு ஆக்சிஜன் மாஸ்க் நம்ம மூக்குல வச்சுட்டு இருப்பாங்க. அப்ப ஆக்சிஜன் கூட கிடைக்கல, அவ்வளவு கஷ்டப்பட்டோம். அந்த முகக்கவசம் தான் நமக்கு உதவியா இருந்தது. அந்த உடையில அணிந்து கொண்டு எல்லாம் கஷ்டப்பட்டாங்க, சொரியறதுக்கு கஷ்டப்பட்டாங்கன்றீங்க. அங்க சொரியறது முக்கியம் இல்லைங்க, உயிரை காப்பாத்துற போராடுற எண் அந்த எண்ணம் கூட வருமானு எனக்கு தோணல. நீங்க சொல்ற அந்த ராணுவ வீரனுக்கோ, நீங்க சொல்ற அந்த ரசாயன உலையில வேலை செய்யறவங்களுக்கோ கண்டிப்பா அந்த எண்ணம் வரத்துக்கு கூட வாய்ப்பு இல்லை. ஏன்னா அவங்களுடைய எண்ணங்கள் முழுக்க முழுக்க அந்த பாதுகாப்புல தான் இருந்திருக்கும், சரிங்களா? சோ அதனால வந்து அது மாதிரி விஷயங்கள் இங்க வந்து நான் அது வந்து ஆதரவா சொல்ல விரும்பல நானு. ஆனா வந்து ராணுவ வீரர்களும் சரி, அந்த ஆஹ் இதுல வந்து டாக்டரா இருக்கவங்களும் சரி, அந்த கோவிட் பீரியட்ல பணியாற்றிய அத்தனை பேருக்கும் நம்ம எல்லாரும் மிகவும் கடப்ப கடமைப்பட்டிருக்கோம் நான் சொல்ல விரும்புறேன். இந்த நல்ல வாய்ப்பு தந்தவங்களை அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமை அருமை மேடம். அந்த மஞ்சள் விளக்கு எரியிற அந்த ஒரு நிமிஷம் கோல்டன் மினிட். ஆக்சிடென்ட் ஆச்சுனாக்க அந்த ஃபர்ஸ்ட் ஒன் ஹவர் டாக்டர்ஸ் தெரியும், கோல்டன் ஹவர்னு சொல்லுவீங்களா? ஃபர்ஸ்ட் ஒன் ஹவர் கொண்டு வந்தா காப்பாத்திடலாம். அது மாதிரி இந்த எல்லோ லைட் பழகிட்டீங்கன்னா, பாதுகாப்பு சுவை அப்படிங்கிறதுக்கு பழகிட்டீங்கன்னா இந்த பழக்கம் பழகிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். நபிகள் நாயகத்துக்கிட்ட ஒரு அம்மா போனாங்க, ஐயா நீங்க பெரிய ஆள், நீங்க சொன்னீங்கன்னா என் பையன் கேட்பான், என்னம்மா பண்ணிட்டான், சர்க்கரையா சாப்பிடுறான், போயிட்டு அடுத்த வாரம் கூப்பிட்டு வாமான்னு அனுப்பிச்சிட்டாப்ல. போச்சு. அடுத்த வாரம் வந்தாப்ல, திரும்பி நபிகள் நாயகத்துக்கிட்ட வந்தாங்க, ஐயா நீங்க சொன்னா கேட்பான், இன்னும் சர்க்கரை தான் சாப்பிட்டு கிடக்குறான். உடனே அடுத்த வாரம் வாமான்ட்டாங்க. இப்படி தள்ளி தள்ளி இருபத்தோரு நாள் மூணு வாரம் தள்ளி விட்டாப்ல. மூணாவது வாரம் வந்த உடனே அவர் சொன்னாரு, தம்பி சர்க்கரையை சாப்பிடாத அப்படின்னு. உடனே ஐயா இதுக்கா மூணு வாரம் என்ன அளவுன்னு அலைய விட்டேன், நீங்க எவ்வளவு பெரிய ஆள், நீங்க நபிகள் நாயகம், மூணு வாரம் என்ன இதுக்காக இந்த ஆன்சரை கொடுக்கறதுக்காக அனுப்பி விட்டீங்க. இல்லம்மா எனக்கும் சர்க்கரை சாப்பிடுற பழக்கம் இருந்தது, மூணு வாரமா நானும் டெஸ்ட் பண்ணி பார்த்தேன், அதை விட முடியுமா விட முடியுமான்னு. ஒரு குறிப்பிட்ட நாட்களுக்கு அப்புறமா இருபத்தொரு நாளுக்கு அப்புறம் விட முடிஞ்சது, நான் அதை விட்டுட்டேன், அதனால சொல்றேன் தம்பி விடுறா அப்படின்னாரு. சோ பழகிட்டீங்கன்னா உங்களுக்கு அது இனிமையாக இருக்கும். அழகா சீரா புராணத்துல பானுவின் கதிரால் இடரும் காலம் படர் தரு தரு நிழல் எனலாய். பானு சூரியன், சூரியனோட அந்த வெப்பத்துல போய் படும் போதுதான் படர் தரு படர்ந்த மரத்தினுடைய நிழலின் அருமை தெரியும். நீங்க பானுவின் கதிரில தான் இருந்துட்டு இருக்கீங்க, சுமையில தான் இருந்துட்டு இருக்கீங்க. சுமைக்குள்ள வாங்க, நிழலுக்குள்ள மரத்தோட நிழல் கிட்ட வந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க குமுதா. அற்புதமா பேசுனீங்க.